அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதை காஃபிர்கள் பயந்தார்கள், அச்சம் கொண்டார்கள், நெருங்குவதை பயந்தார்கள். அபூ தாலிப் அவர்கள் மரணமாகும் வரை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் ஒரு நிகழ்வை பற்றி முஹம்மது இப்னு இஸ்ஹாக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அபூ தாலிப் அவர்கள் மரணம் அடைந்ததற்கு பிறகு காஃபிர்கள் அதிகம் அதிகமான வேதனையை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தலையில் அதிகமான மண்ணை எடுத்து கொட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய தலையில் அதிகமான மண்ணை எடுத்து கொட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையடைந்த முகத்தோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய இல்லத்திற்கு வந்தார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதருடைய தூதருடைய பிள்ளைகளில் ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலைமையை பார்த்து அழுதார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் குழந்தையை அழாதே, என் குழந்தையை அழாதே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன் தந்தையை பாதுகாப்பான், உன் தந்தைக்கு வரக்கூடிய வேதனையை விட்டு அல்லாஹ் தடுப்பான். இந்த குறைஷிகள் அபூ தாலிப் இருக்கும் வரை என்னை நெருங்குவதை அஞ்சினார்கள், பயந்தார்கள். அபூ தாலிப் இல்லாத காரணத்தால் இந்த குறைஷிகள் எனக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிபுடைய அந்த செய்தியை நினைவு கூர்ந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கா நெருக்கமாக ஆனது. அபூ தாலிப் அவர்களும் இல்லை, தன்னுடைய நெருக்கமான மனைவியும் இல்லை. தனிமையில் இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஏதாவது வேறு ஏதாவது ஊருக்கு சென்றாவது இந்த அழைப்பு பணியை எடுத்து வைப்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு கடந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அழைப்பு பணிக்காக மக்காவை விட்டு கடந்து சென்ற முதல் நாள் அன்று ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புதிய ஒரு பூமியை தேடினார்கள் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக. அல்லாஹ்வுடைய செய்தியை சுமந்த அந்த உள்ளம் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய செய்தியை இந்த மக்களுக்கு முழுமையாக எடுத்து வைக்க வேண்டும், அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷவ்வாலுடைய மாதத்தில் பத்தாவது நபித்துவத்துடைய ஆண்டில் அல்லாஹ்வுடைய தூதர் புறப்பட்டார்கள் தாயிஃபை நோக்கி. கண்ணியத்துக்குரியவர்களே, தாயிஃப் மக்காவிலிருந்து அறுபது மைல் தூரம் தொலைவில் உள்ளது. மக்காவிலிருந்து அறுபது மைல் தூரம் தொலைவில் உள்ள தாயிஃபுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நடைபயணமாக எந்த ஒரு வாகனத்திலும் செல்லாமல், எந்த ஒரு வாகனத்தையும் எடுத்துக் கொள்ளாமல் தன்னுடைய அடிமையாளாகிய மௌலா ஸைத் இப்னு ஹாரிசா ஸைத் இப்னு ஹாரிசா அவர்களை மட்டும் அழைத்துக் கொண்டு, இன்னும் சில ரிவாயத்துகளிலே தனிமையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபை நோக்கி பயணமானார்கள். அல்லாஹ் நினைத்திருந்தால் அவர்களை புராக்குடைய வாகனத்தில் வேண்டுமானாலும் அழைத்து செய்திருக்கலாம், அழைத்து சென்றிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய வழிமுறை என்பது அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை செயல்படுத்த வைப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைபயணமாக தாயிஃபை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். தாயிஃபிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து நாட்கள் தங்கியிருந்து அல்லாஹ்வுடைய செய்திகளை எடுத்து வைக்கிறார்கள். முஹம்மது இப்னு இஸ்ஹாக் வரலாற்று ஆசிரியர்கள் ஒருவர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், யசீத் இப்னு ஜியாத் அவர்கள் கூறுவதாக, இவர் தாபிஈ, யசீத் இப்னு ஜியாத், முஹம்மது இப்னு கஅபுல் குரதி, இந்த இருவரும் தாபிஈ, யசீத் இப்னு ஜியாத், முஹம்மது இப்னு கஅபுல் குரதி இந்த இருவரை பற்றி நான் ஏன் சொல்கிறேன் என்றால் பின்னர் நமக்கு புரிய வரும். முஹம்மது இப்னு இஸ்ஹாக் அறிவிக்கிறார்கள், யஸீத் இப்னு ஜியாத் கூறுவதாக முஹம்மது இப்னு கஅபில் குரதி இவர்களிடத்திலிருந்து கேட்டதாக, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபை நோக்கி பயணமாகி அங்கே இருந்த தாயிஃபுடைய தலைவர்களை சந்திக்க திட்டம் தீட்டினார்கள். வஹும் யௌமைதின் சாதத்து சகீப், சகீபுடைய கிளை கிளையார்கள், கோத்திரத்தார்கள். வ அஷ்ராஃபுஹும், அந்த கிளையுடைய தலைவர்களும் கூட. வஹும் இஹ்வத்துன் ஸலாசா, மூன்று ஒரே தந்தைக்கு பிறந்த சகோதரர்கள். உமைர் என்ற தந்தைக்கு பிறந்த மூன்று பிள்ளைகள். அப்து யாலில், அப்து யாலில் என்றவர், மஸ்ஊத் என்பவர், ஹபீப் என்பவர். அப்து யாலில், மஸ்ஊத், ஹபீப் உமைருடைய பிள்ளைகள், சகீஃபுடைய சகீஃபுடைய கோத்திரத்தார்கள், சகீஃபுடைய குடும்பத்தார்கள், உமைருடைய பிள்ளைகள் அப்து யாலில், மஸ்ஊத், ஹபீப். இந்த மூவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைவர்களை சந்தித்து அழைப்பு படையை நிலைநாட்டச் சென்றார்கள். ஃபஜலஸ இலைஹிம், அவர்களோடு அமர்ந்தார்கள். ஃபதஆஹும் இலல்லாஹ், அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். வகல்லமஹும் பிமா ஜாஅஹும் லஹு மின் நுஸ்ரத்திஹி அலல் இஸ்லாம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிற்கும் அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் உதவி செய்வதற்காக உதவிக்காக இந்த மூவரிடத்திலும் அல்லாஹ்வுடைய அழைப்பு பணியை எடுத்து வைத்தார்கள். ஆனால் இந்த மூவரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த அழைப்பு பணியை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபகால லஹு அஹதுஹும், அதில் ஒருவர் சொன்னார், யம்ருது சியாபல் கஅப இன் கான அல்லாஹு அர்சலக், அல்லாஹ் உம்மை அனுப்பி இருந்தால் காபாவுடைய திரையை பிடி திரையை நான் கிழித்தெறிவேன், அல்லது அதை பிடித்து நான் ஆட்டுவேன். லா இலாஹ இல்லல்லாஹ். வகால அல் ஆகர் மா வஜத அல்லாஹு அஹதன் யுர்சிலுஹு கைரக், அல்லாஹ்விற்கு வேறு யாரும் கிடைக்கவில்லையா உம்மை தவிர? மஅதல்லாஹ் வல் இயாது பில்லாஹ். இருபதா இரண்டாவது ஒருவர் சொன்னார். மூன்றாவது ஒருவர் சொன்னார், வல்லாஹி நான் உன்னிடத்திலே பேச மாட்டேன். ஏன்? நீ நபியாக உண்மையில் இருந்தால் உன்னை எதிர்த்து பேசுவது பாவமாகிவிடும். நீ பொய்யனாக இருந்தால் உன்னிடத்திலே பேசி என்ன பலன்? உன்னிடத்திலே பேச மாட்டேன். இந்த மூன்றும் யாரை பார்த்து பேசப்பட்ட வார்த்தைகள்? அதில் ஒருவர் என்ன சொன்னார்? மா வஜதல்லாஹு அஹதன் யுர்சிலுஹு கைரக், உமக்கு வேறு ஆள் இல்லையா? அல்லாஹ்விற்கு வேறு ஆள் இல்லையா உம்மையை தவிர வேறொருவரை அல்லாஹ் அனுப்புவதற்கு? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த உலகத்துடைய அத்துணை அழைப்பாளர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள், அவர்களிடத்திலே கேளுங்கள், இந்த மூன்று வார்த்தையில் ஏதாவது வார்த்தை உங்களிடத்திலே இதுவரை பேசப்பட்டிருக்கிறதா என்று. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய அழைப்பு பணிக்காக அவர்கள் பட்ட சிரமம் கஷ்டம் என்பது சாதாரணமானது கிடையாது. நான் நபி, அல்லாஹுடைய ஹபீப், என்னை அல்லாஹ் இப்படிப்பட்ட தொந்தரவுகளுக்கும் ஆளாக்குவானா என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திக்காமல், தானும் அல்லாஹுடைய அப்துதான், அல்லாஹ் என்னையும் சோதிப்பான், எனக்கும் அல்லாஹ் சிரமத்தை கொடுப்பான், அந்த சிரமம் கஷ்டத்தில் நானும் பொறுமையை கையாள வேண்டும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிலைநாட்டி இருக்கும் பொழுது எம்மை போன்ற சாதாரண சாதாரணத்திலும் சாதாரண அழைப்பு பணி செய்யக்கூடிய எம்மை போன்ற மக்கள் எவ்வளவு பொறுமையை இந்த அழைப்பு பணியில் கையாள வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று பேருடைய பேச்சுக்கு பிறகு எழுந்தார்கள், எழுந்து சென்றார்கள். உங்களுடைய மார்க்கத்திலேயே நீங்கள் நிலைத்திருங்கள், எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், ஆனால் நாம் இப்போது சந்தித்து பேசினோமே, இந்த சந்திப்பை மட்டும் மறைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த காபிர்கள் மறைக்கவில்லை, அந்த சந்திப்பை வெளிப்படுத்தினார்கள். அங்கு இருந்த தாயிஃபாசிகள் எல்லோரையும் தூண்டிவிட்டார்கள். தாயிஃபில் இருந்த குழந்தைகள் முதற்கொண்டு எல்லோரும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். எல்லோரும் ஒருவர் கூட அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைக்கு கட்டுப்படவில்லை. தாயிஃபில் இருந்த எல்லா மக்களும் அல்லாஹுடைய தூதரை ஏசினார்கள், திட்டினார்கள், அடித்தார்கள், கல்லால் எறிந்தார்கள். அல்லாஹுடைய தூதருடைய முகங்களும் கால்களும் இரத்தத்தை சொட்டிக் கொண்டு இருந்தது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னால் முடியும் வரை அல்லாஹுடைய அழைப்பு பணியை செய்தார்கள். முடியாத பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள், சென்றார்கள். அந்த நேரத்திலும் அந்த சிறுவர்களை ஏவி கல்லால் எரிய வைத்து அல்லாஹுடைய தூதரை துன்புறுத்தினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வதென்பதை அறியாமல் ரபீஆ அவர்களுடைய பிள்ளைகளாகிய உத்பா, ஷைபா அவர்களுடைய தோட்டம் அந்த தாயிஃபில் இருந்து ஆறு மைல் தூரத்தில் இருக்கிறது. அந்த தோட்டத்தை அடைந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக தஅஃப குவத்தி. கொஞ்சம் கேளுங்கள், அழகிய வரிகளுடைய பிரார்த்தனை. அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக தஅஃப குவத்தி வகில்லத ஹீலதி வஹவானி அலன் நாஸ். யா அல்லாஹ், என்னுடைய ஆற்றலின் குறைவை குறைவையும் வகில் வகில்லத ஹீலதி என்னுடைய திறமையில் இருக்கக்கூடிய குறைவையும், வஹவானி அலன் நாஸ் என்னை இந்த மக்கள் மதிக்காமல் துன்புறுத்தக்கூடிய இந்த நிகழ்வையும் உன்னிடத்திலே முறையிடுகிறேன் யா அல்லாஹ். அந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீதான் அருளாளனுக்கெல்லாம் அருளாளன். அந்த ரப்புல் முஸ்தஅஃபீன், என்னை போன்ற பலகீனமானவர்களுடைய ரப்பு நீதான். வ அந்த ரப்பி, நீதான் என்னுடைய ரப். இலா மன் தகிலுனி, யா அல்லாஹ் என்னை யாரிடத்திலே ஒப்படைக்கிறார் ஒப்படைக்கிறாய். இலா பஈதின் யதஜஹமுனி, என்னை என்னை கண்டு முகம் சுளிக்கக்கூடிய அந்த அநியாயக்காரனிடத்திலா. அவு இலா அதுவின் மல்லக்தஹு அம்ரி, என்னுடைய காரியத்தை உரிமையாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பகைவனிடத்திலா. இன்லம் இன்லம் யகுன் பிக அலைய கதபுன் ஃபலா உபாலி. யா அல்லாஹ், இந்த மக்கள் என்னை துன்புறுத்தினாலும், இந்த மக்கள் எனக்கு நோவினையை கொடுத்தாலும், இந்த மக்கள் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும், உன் கோபம் என் மீது இல்லை என்றால் அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வலாக்கின் ஆஃபியத்துக ஹிய அவ்ஸஉ லி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன் உன் நீ உன்னுடைய சுகத்தை என் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அஊது பிநூரி வஜ்ஹிக அல்லதி அஷ்ரக்த லஹு ظுலுமாத் வஸலஹ அலைஹி அம்ரு துன்யா வல் ஆஹிரா. எந்த ஒரு உன்னுடைய திரு திருமுகத்துடைய ஒளியால் இருள்கள் அனைத்தும் பிரகாசம் அடைந்து இம்மையின் மறுமையின் காரியங்கள் சீரடையுமோ. மின் அன் யன்சில பி கதபுக அவ் யஹில்ல அலைய சஹதுக. அத்தகைய உன்னுடைய திருமுகத்துடைய ஒளியின் பொருட்டால் உன்னிடத்திலே கேட்கிறேன், உன் கோபம் என் மீது இறங்குவதிலிருந்தும் உன் அதிருப்தி என் மீது இறங்குவதின் இறங்குவதிலிருந்தும். லக்கல் உத்பா யா அல்லாஹ், நான் லக்கல் உத்பா ஹத்தா தரதா. யா அல்லாஹ், நீ என்னை பொருந்திக் கொள்ளும் கொள்ளும் வரை உன்னிடத்திலிருந்து உன் கோபத்திலிருந்து நான் பாதுகாப்பை தேடுகிறேன். வலா ஹவுல வலா குவத இல்லா பிக். யா அல்லாஹ், பாவத்திலிருந்தும் நன்மையிலிருந்தும் செய்வதற்கு ஆற்றல் பெற முடியாது உன்னுடைய அருள் இல்லாமல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.